வணக்கம். அனைத்து மாநில சட்டப்பேரவை கூடும்போது ஆளுநர் உரைக்கு முன்பும் முடிவிலும் தேசிய கீதம் பாடப்படும். இன்று தமிழக சட்டசபைக்கு ஆளுநர் வந்தவுடன் தமிழ்தாய் வாழ்த்து மட்டும் பாடப்பட்டது. ஆளுநர் தன்னுடைய அரசியல் அமைப்பு கடமையை மரியாதையுடன் நிறைவேற்ற தேசிய கீதம் பாடுவதற்காக அவைத்தலைவரிடமும் சட்டப்பேரவை சபாநாயகரிடமும் உருக்கமாக வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் அவர்கள் அதை மறுத்துட்டாங்க. இது தேசிய கீதத்தை அப்பட்டமாக அவமதிக்கும் செயல். அதற்கு உடந்தையாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக சட்டப்பேரவை விட்டு கவர்னர் வெளியேறினார். திராவிட மாடல் ஆட்சி இருக்கிற வரைக்கும் ரவிதான் கவர்னர். ஜெய்ஹிந்த்.